ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தா தோட்டமா இல்லை காடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வருஷமாக சுத்தம் பண்ணாத மாதிரி. ஆனால் நாங்கள் இப்போ தான் சுத்தம் பண்ணி முடித்தோம். லீவில் தான் எல்லாருமா சேர்ந்து. அப்படி இருந்தும் இப்போ தேங்காய் போட்டோன்னே அப்புறம் காற்று எடுத்துருச்சு. ஃபுல்லாக இந்நேரம் மட்டை விழுகிற வேலையே தான். இனிமேல் தான் அப்படியே சுத்தம் பண்ண ஆரம்பிக்கணும். மரத்தடியில் போகிறக்கே பயம், மட்டை எப்போ விழுகும், காய் எப்போ விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் சைடில் தேங்காய் கொடுத்தது பார்த்திங்கன்னா 32 ரூபாய்க்கு கொடுத்தோம். நான் கொடுக்குறக்கு, அதாவது நம்ம தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 35 ரூபா அப்படின்னாங்க. தேங்காய் போட்டோடனே 32 தான் மேல் விலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளது 32 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனாங்க. இப்போது நம்ம கொடுத்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். திருப்பி 35 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எப்போ காய் போட்டாலும் சரி, விவசாயம் பண்ணாலும் சரி, வெங்காயம் தக்காளின்னு என்ன விளை வச்சோன்னாலும் வெங்காயம் வச்சு அதை நல்ல நிலமையில இருக்கும்போது 100 ரூபா அப்படிம்பாங்க கிலோ. நம்ம எடுத்துகிட்டு வந்து அறுவடைக்கு வந்தோடனே 15 ரூபா அப்படிம்பாங்க. அதுதான் வந்து நியதி. எப்போவுமே வந்து இடைத்தரகர்கள் மட்டுமே வந்து அதை விவசாயம் பண்ணுறதுலே ஆகட்டும், விளைவிக்கிறவங்களாகட்டும், எதுவாக இருந்தாலுமே இடையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பெனிஃபிட்ஸு. நம்மளை மாதிரி உருவாக்குறவங்களுக்கு எப்போவுமே பெனிஃபிட்ஸ் கம்மி தான். அது மட்டும் இல்லை, அதுவே நம்ம உரம் வாங்குகிறோம், ஏதாவது மருந்தடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து வாங்கினோம் அப்படின்னா அங்கே வாங்குறாங்க ஜிஎஸ்டி. அந்த உரக்கடையில் மேலே இருக்கிறவங்க அவங்க அதுக்கு மேலே ஹையரில் இருக்கவங்ககிட்ட ஜிஎஸ்டி வந்து அங்கங்கே கிளைம் பண்ணிக்குவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட போடுற மருந்துக்காகட்டும் இல்லை உரத்துக்காகட்டும் ஜிஎஸ்டி வந்து விவசாயிகள் நம்ம என்ன போய் வெங்காயம் விற்கிற மார்க்கெட்டில் போய் ஜிஎஸ்டி வாங்க முடியுமா? இல்லை தக்காளி கொண்டு போய் கொடுத்துட்டு ஜிஎஸ்டி வாங்க முடியுமா? அது வந்து உண்மையாலுமே வந்து இந்த ஜிஎஸ்டிங்கிறது விவசாயிகளுக்கு மட்டும்தான் வந்து எனக்கு தெரிஞ்சு, நான் விவசாயியாக இருக்கிறதுனால எனக்கு தோணுது. ஏன்னா எங்கிட்ட கிளைம் பண்ணி வாங்குகிற ஜிஎஸ்டி வந்து நான் எந்த இடத்துலையுமே கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு வேளை அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ ஆடுமே ஆகட்டும், நான் வந்து ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 10 ஆடு வாங்கி விட்டேன். அதில் இப்போ வரைக்கும் நான் ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும்தான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ஆணி வந்துருச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் ஆடு வாங்கி. ஆட்டில் பெனிஃபிட்ஸ் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம வந்து ஒன்றா வந்து அமௌண்ட்டு காசு பார்க்க முடியாது. அதுவே வந்து கெடா குட்டிகள் வளர்ப்பு அப்படின்னா அது மொத்தமாக வாங்கி மொத்தமாக சேல்ஸ் பண்ணால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு பல்காக கிடைக்கும். ஆனால் ஆடுகள், தாயாடுகள் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அப்பப்போ செலவு, அப்பப்போ வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம 2 குட்டிகள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். மீதி ஒரு 7-8 குட்டிகள் பக்கமாக இருக்குது. அதில் கொடுக்குற மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா 3 தான் இருக்குது. நான் வாங்குகிறேன், ஆட்டுக்குட்டி வாங்குகிறேன் அப்படின்னா 6200 ரூவா, 6300 ரூவாய்க்கு ரொம்ப சின்ன குட்டிகளாக இருக்கும். அதுவே நான் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா நல்ல கறியோடு இருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா ஒரு 6000, 6500 ரூவா அந்த மாதிரி தான் கொடுக்க முடியுது. அதுவே நான் வாங்கின கெடா குட்டிகளுக்கும் நான் கொடுத்த கெடா குட்டிகளுக்கும் ஏணி வச்சாங்க கூட எட்டாது.
அதுலேயும் இன்னொரு இது என்னென்னா, நம்ம கிடா குட்டிகள் 2 கொடுத்தோம் இல்லைங்களா, ஒன்று வந்து 6500, இன்னொன்று வந்து 7000த்துக்கு கொடுத்தோம். ஆனால் அதுவே வந்து நான் 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு வந்து ஃபுல்லாக தீவனம் போட்டு ரொம்ப மெடிசன் செலவு பண்ணி உடல் உழைப்பு எல்லாமே போட்டு அந்த கிடா குட்டியை வந்து நான் 10,000த்துக்கு விற்கிறதுக்கே ரொம்ப பாடுபட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எந்த வேலையும்னு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுவாக வந்து அம்மா கூட சுற்றிட்டு இருக்கும், தாய்ப்பால் குடிச்சிட்டு தீவனம் சாப்பிட்டுட்டு வளர்ந்துக்குது. அதுக்கு வந்து ஒரு 6000 7000ங்கிறது 3 மாசத்துல கிடைக்குதுன்னா நல்ல லாபம் தான். என்ன ஒரு ஒரு குட்டியாக சேல்ஸ் பண்ணி அது அமௌண்ட் கிடைக்குது, அது மொத்தமாக கிடைக்குது.
இப்போது கெடா குட்டிகள் வாங்கி வளர்த்துறோம், அதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாதம் மாதம் ஒரு 20,000 25,000 கிட்டத்தட்ட 40,000 வரைக்குமே ஒரு ஒரு மாதம் இழுத்துரும் தீவனம். குட்டி பெருசாக பெருசாக 40,000 ரூபா வரைக்கும் தீவனம் செலவு வந்துடும். அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து இதை போட்டு வளர்த்தலாம். கிடா குட்டிகள் வளர்ப்பு வந்து நல்ல லாபம் தான். அதுவே வந்து இந்த மாதிரி தாயாடுகள் பராமரிப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். வருஷத்தில் 2 தடவை தான் ஊசி போடுற மாதிரி இருக்கும். நீல நாக்கு நாயும் அதுக்கப்புறம் ஈட்டியும் போட்டுக்க சொல்கிறாங்க. பிபிஆர்லாம் தான் போட முடியாது இல்லைங்களா. இந்த செம்பிளி ஆடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 2 வேக்சின் மட்டும் போட சொல்கிறாங்க. இந்த ஜூன் சமயத்தில் நீல நாக்கு நோயும், அதுக்கப்புறம் அந்த மழை முடிஞ்சு அந்த பில் நல்லா தழைஞ்ச சமயத்தில் ஈட்டியும் மட்டும் போட்டால் போதும். ஆட்டுகளுக்கு எந்த பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. சத்துக்கு உண்டான அப்பப்போ தீவனத்தில் ஏதாவது கொடுத்துட்டோம்னா நல்லா வளர்த்துடலாம். ஆனால் இந்த கெடா குட்டிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பராமரிப்பு ஜாஸ்தி, நேரம் நிறையா இதுக்கு செலவிடணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக இறப்பு நேரிடும். அதை நம்ம வந்து சமாளித்து கொண்டு போகணும் முடியும் அப்படின்னா பண்ணலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் கெடா குட்டிகள் வளர்ப்பில் இருக்கிற அளவுக்கு உண்டான மன உளைச்சல் வந்து தாயாடுகள் வளர்ப்பில் வந்து சுத்தமாகவே இல்லை. அப்பப்போ இந்த குட்டி போட்டால் போய் பார்க்குற அளவு கூட மகிழ்ச்சி வந்து இதில் கிடைக்குது அப்படின்னு தெரியல. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.